ஏன் இவ்வளோ தண்ணி ஊருக்குள்ளே வந்துடுதுன்னா அதற்கு முழு காரணம், முக்கிய காரணம் ஏரிகள் தூர்வாரப்படவில்லை, வரத்து காவாயும் வடிகாலும் தூர்வாரப்படவில்லை, தூர்ந்து விட்டனர், ஆக்கிரமிப்புகள் இருக்கிறது. இது ஏதோ திடீரென்று வந்தது கிடையாது, இது தொடர்ச்சியான ஒரு சம்பவம். கடந்த பத்து பதினைந்து ஆண்டு காலமாக தமிழ்நாட்டில் உள்ள எந்த ஏரியும் தூர்வாரப்படவில்லை, குறிப்பாக நகரத்தில் உள்ள ஏரிகள். அதே போன்ற வடிகால் இல்லை. இப்போ உதாரணம் திண்டிவனம் எடுத்துக்கங்க. திண்டிவனத்தில் கிடங்கல் ஏரி அது உடைந்து அதில் வந்து பார்த்தா ஆக்கிரமிப்புகளால் வடிகால் பெரியதாக இல்லை, தண்ணி ஊருக்குள்ளே வந்துடுச்சு. காவேரி பாக்கம் ஏரி அந்த நிலையில் தான் இருக்கிறது. அதனால் என்ன நடந்தது, திண்டிவனத்தில் பார்த்தா நடு வீதியில் தண்ணி வந்து வீதி ஆறாக மாறி இருக்கிறது. இது பல நகரங்களில், ஊத்தங்கரை போன்ற, கிருஷ்ணகிரி ஊத்தங்கரை போன்ற நகரங்களில் இதே இதே போன்றுதான். அதாவது நகரத்துக்குள்ளே ஆறு ஓடிட்டு இருக்கு. இது அடிக்கடி நம்ம வரும் காலத்தில் பார்க்க போகிறோம். ஏன்னா காலநிலை மாற்றம்.